ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி ஒரு சூப்பரான வீடியோ தாங்க பார்க்க போகிறோம். ஒன்பதாம் திருநாளான ராதா கல்யாண உற்சவங்க. அதுக்கு நிறைய பேர் ஊர்லேருந்து வெளியூர்லேருந்து சுவாமிக்காக வேண்டிக்கிட்டவங்க எல்லாரும் சேர்ந்து சீர்வரிசை எடுத்துகிட்டு போனாங்க. அதில் நிறைய புஷ்பங்களும் பல வகைகளும் நிறைய இருந்துச்சு. எல்லாமே எடுத்துகிட்டு போய் சுவாமி சன்னதியில் கல்யாண சுவாமிக்கு முன்னாடி எல்லாத்தையும் வச்சிருவாங்க. சுவாமி மாலை மாற்றினது நடைபெற்ற பிறகு தீபார்த்தனை நடக்குங்க. தீபார்த்தனை முடிஞ்ச பிறகு சுவாமியை அதே மண்டபத்தில் சுவாமி அமர்த்தி வச்சுட்டு அதுக்கப்புறம் இங்கே வந்திருந்தவங்க நிறையா பேர் எங்களுக்கு கல்யாணம் ஆகணும், தங்கள் குழந்தைங்களுக்கு கல்யாணம் ஆகணும், பொன் குழந்தைங்க ஆம்பளை எல்லாருக்குமே கல்யாணம் ஆகுங்கிறதுனால எங்கள் சுவாமிக்கும் தாயாருக்கும் மாலை வாங்கிட்டு வந்து கொடுப்பாங்க. சுவாமிக்கும் தாயாருக்கும் மாலை வாங்கி கொடுத்ததுல அவங்க சுவாமிக்கும் தாயாருக்கும் சாத்திட்டு அதிலேருந்து ஒரு மாலை எடுத்து இவங்களுக்கு கொடுப்பாங்க. இவங்க அதை கழுத்தில் போட்டுக்கிட்டு மண்டபத்தில் கொஞ்ச நேரம் உட்காந்துருப்பாங்க. அடுத்து ஒரு வருஷத்துக்குள்ளே இல்லை ஒரு 2 வருஷத்துக்குள்ளே கண்டிப்பாக எல்லாருக்கும் கல்யாண வரன் கூடி வரும்ன்ட்டு சொல்லுவாங்க. அது மாதிரி வந்திருக்குன்னு சொல்லியிருக்காங்க. நானும் நிறைய பார்த்துருக்கேங்க. குழந்தை பாக்கியம் இல்லாதவங்களும் இங்கே வந்து வெண்ணெய் வாங்கிப்பாங்க. கிருஷ்ண ஜெயந்தி அன்னைக்கு வந்து நிறைய பேர் வாங்குவாங்க. இந்த வருஷமும் நிறைய பேர் வெண்ணெய் வாங்கிக்கிட்டாங்க. அதுக்கப்புறம் திருமங்கல்யாண தாரணமாச்சு. ராதா கல்யாண உற்சவம் முடிஞ்சதுங்க. இதோட இன்னையோட திருநாளும் முடிஞ்சுது. 10 நாள் உற்சவம் எங்களுக்கும் ரொம்ப கோலாகலமாக இருந்துச்சு. லோகேஷும் துருவாவுமே ரொம்ப என்ஜாய் பண்ணாங்க. திருவிழா முடிஞ்ச மாதிரியே தெரியல அவங்களுக்கு. டெய்லி கோயிலுக்கு போகணும், இன்றைக்கி போகலாம் வாங்க, இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோன்னு கேட்டுக்கிட்டே இருப்பாங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், அப்படியே கமெண்ட்டும் சேர்த்து பண்ணுங்கள். பாய்.